மெசேஜ் இல்லை, எப்படிங்க பார்க்குறது மெசேஜ் கமெண்ட்ஸா?
நிஷா வரும், வெற்றி வருவான்.
சரி மாமா வந்துரு சர்வா.
யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்மார்ட் சரவணன். வந்தவங்க போயிட்டாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, வந்தவங்க போயிட்டாங்க. இப்போதான் லைவ் முடிச்சுட்டு வந்தேன்.
இந்த பபிள்ஸ் வரும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இனி இரவு வணக்கம், பேசலாம். நான் உங்கள் ஸ்மார்ட் சரவணன். இது ஸ்மார்ட் சரவணனோட சேனல். லைவில் பேசலாம் வாங்க. 64 பேர் இருக்கீங்க, யாரும் பேச மாட்டேங்க. எல்லாரும் என்ன ஆச்சுன்னு தெரியல. எல்லாருக்கும் என் மேலே கோவமா? ஏன் பேச மாட்டேன்றீங்க? ஜாலியாக கொஞ்ச நேரம் கலைப்போம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இந்த டைமில் எல்லாம் ஒர்க் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பிஸியாக இருந்த டைம்லாம் போய் இப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க. அதனால தான் இந்த டைமில் ஒரு லைவ் போட்டேன். எப்படி இருக்கீங்க உறவுகளே, நண்பர்களே, பேப்பர் ஐடிகளே, நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லியிருக்காங்க.
யாருமே பேச மாட்டேன்றாங்களே, நான் மட்டும் மட்டும் பேசுறேன். இதில் தேடி எடு, மேலே இங்கே சர்ச் பண்ணு, என் பேர் போட்டு சர்ச். எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஸ்மார்ட் சரவணன் சொல்லி போடு. இவ்வளோ பேர் லைவ்ல இருக்கீங்க, பட் யாருமே சேட் பண்ணல, யாருமே லைக் பண்ணலை. போடு. ஹாய் ஹால், வாங்க கேமர்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா gamers? It's me Mithun enter a மாடலா லைவ். ஹாய்.
APJ views, hi hi APJ views. மணிக்கு ஃபோன் பண்ணேன். ஹாய் ஏபிஜே வியூஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு வணக்கம், நன்றி. சாப்பிட்டீங்களா? It's me Mintu. Mintu bro, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர் நீங்கள்லாம்?
ஹலோ.
இந்த ஸ்பேனர் எப்படின்னு சொல்லி கேளு.
ஆ மணி, இது ஸ்பேனர் எப்படி எப்படி பண்ணன்னு கேக்குறாரு உங்க அண்ணன்.
அந்த இது இருக்குல்ல, லைவ்ல பேர் வரும். பேரை செலக்ட் பண்ணீங்கன்னா
ம்.
லாஸ்ட்.
Loud speaker.
ஆ, ஒரே நிமிஷம் இருங்க. ஆ.
ஆ ஆ
ஏதோ அமௌண்ட்டு. ஹலோ.
ஆ ஆ.
ஆ, சொல்லு.
ஆட் மானிட்டர்னு கேட்கும்.
ஆமாம்.
அது செலக்ட் பண்ணா கீழே வந்து ஸ்டாண்டர்ட் மேண்டேட்டரி, மேனேஜிங் மேண்டேட்டரி ஏதோ கேட்கும்.
ஆமாம்.
அதை செலக்ட் பண்ணி தான் கொடுக்கணும்.
எது செலக்ட் பண்ணோம் அதில்?
ரெண்டுத்துல எது வேணாலும் கொடுக்கலாம். நம்ம ஐடினா நம்ம ஐடிக்கு எது வேணாலும் கொடுக்கலாம். மற்றவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஸ்டாண்டர்ட் கொடுக்கணும்.
நம்ம ஐடியா இருந்தால் எது வேணாலும் கொடுக்கலாமா?
ஆமாம்.
ஸ்டாண்டர்ட் கொடுத்துட்டேன். இப்போ அவங்க லைவில் போயிட்டு
அவங்க லைவ்ல, அந்த லைவ்ல போயிட்டு இது பண்ணிக்கலாம். நம்ம பேக் கமெண்ட் வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
ஆ, ரிமூவ் மட்டும் பண்ணலாம். ரிமூவ் தான் பண்ண முடியும்ல? பிளாக் பண்ண முடியாதா?
அதுதான் பிளாக் பண்ணிடலாம். அவங்கள வரமாட்டாங்க. அவங்கள பிளாக் பண்ணிடலாம்.
ரிப்போர்ட்னு தான் கொடுக்க முடியுது.
ஒரே ஐடியிலேருந்து பண்ணக்கூடாதுண்ணா. நீ இது வேற ஐடி வச்சு பண்ணணும்.
சரி சரி, ஓகே. ஹலோ.
சார்.
ஜி, 5000 போட்டிருக்கேன். அவள் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஆ ஆ. பஜாஜ் நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா பஜாஜ்? சரி.
சரி. ம். சரி, ஓகே. ம். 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 ஓகே. சரி, ஓகே.
ஓகேவா?
ம். வணக்கம் நண்பர்களே. என்ன யாரும் பேச மாட்டேன்றீங்க? ஏபிஜே what happen, என்னாச்சு? டெலீட் பண்ணிட்டீங்க. How are யூன்னு கேட்டீங்க. I'm fine சொன்னேன், அதோட விட்டீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க ஏபிஜே? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க ஏபிஜே ப்ரோ? எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர் நீங்கள்? ஏபிஜே ஐயா அப்துல் கலாமோட இனிஷியல். இப்போ நீங்களே அங்கேருந்து டெலீட் பண்ணலாம்.
இல்ல.
ஹாய் கேம்ஸ், ஹாய் ராஜலக்ஷ்மின்னு வச்சுருந்தாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
ஹாய் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபோனில் ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னரில் 3 புள்ளி இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் வரும். லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் லைவ் போடுறதுல நோட்டிஃபிகேஷன் வரும், நான் வீடியோ போடுறதுலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் வீடியோ பண்ணுறது உங்களுக்கு பிடிக்குதுன்னு தெரிஞ்சுட்டு நாங்கள் உங்களை என்கரேஜ் பண்ணாமல் இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோலாம் போடுவோம். சுப்புலக்ஷ்மி ஹாய். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனல் லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் தான் உங்கள் ஸ்மார்ட் சரவணன். சுப்புலக்ஷ்மி, ராஜலக்ஷ்மி 2 பேர் தான் லைவில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம் சுப்புலக்ஷ்மி சிஸ்டர். உங்கள் நேம் என்ன? SMART SARAVANAN sister. Saravanan என் பேர். சேனலுக்காக ஸ்மார்ட் சரவணன் வச்சுருக்கேன். நல்லா இருக்கா பேர்? நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? சிஸ்டர் உங்களுக்கு ராஜலக்ஷ்மி ஹாய் சிஸ்டர்னு அனுப்பிச்சிருக்காங்க. சுப்புலக்ஷ்மி ஹாய் சொல்லியிருக்காங்க. உங்கள் பேர் சுப்புலக்ஷ்மியா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ராஜலக்ஷ்மி. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே பேர் தான் சேட் பண்ணுறாங்க. மற்றவங்களாம் என்ன பண்ணுறீங்க? நீங்களும் ஜாலியாக சேட் பண்ணுங்கள். நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட். ஓ, சுப்புலக்ஷ்மி ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டா? தூக்கம் வரலையாம்மா பாப்பா உங்களுக்கு? காமேஷ் அருண் ஹாய் காமேஷ், என்ன பண்ணுறீங்க காமேஷ்? வணக்கம். லைவில் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. காமேஷ் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? சுப்புலக்ஷ்மி எந்த ஊர் நீங்கள்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் சுப்புலக்ஷ்மி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். காமேஷ் அருண், காமேஷ் தம்பி. எஸ், தூத்துக்குடி.